ஆரோக்கியத்தின் பொக்கிஷம் மைக்ரோ கீரைகளை பற்றி பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். தானியங்கள், கீரைகள், மூலிகைகள் மற்றது காய்கறிகளின் வந்து இளம் நாற்றுக்களை வந்து மைக்ரோ கீரைகள் என அழைக்கப்படுகிறது. மைக்ரோ கீரைகள் வந்து உடல் நலனுக்கு வந்து மிகுந்த பலன் அளிக்குமா. இதனால் வந்து நீண்ட நாட்கள் வந்து இளமையாக இருப்பதற்கான ரகசியம் ஒளிந்திருப்பதாக விஞ்ஞானிகள் வந்து கூறுறாங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா விதைகள் முளைக்க தொடங்கும் நிலையத்தான் முளை என்று அழைப்பார்கள். இரண்டு முதல் மூன்று அங்குலம் வரை வந்து இது வளரும். மைக்ரோ கீரையின் இளம் இலைகள் வந்து மையத்தண்டு வந்து மற்றது சின்ன இளம் இலைகளுடன் இருக்கும். மைக்ரோ கீரைகள் எட்டு முதல் பத்து அங்குலம் வரை வளர்க்கப்படும். விதைகளை வந்து விதைத்த பிறகு பத்து முதல் பதினஞ்சு நாட்களுக்குள்ள வந்து மைக்ரோ கீரைகள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அறுவடைக்கு தயாராகிவிடும். மைக்ரோ கீரையின் முளைகள் வந்து வளர்ப்பதற்கு வந்து சூரிய ஒளியோ தண்ணீரோ வந்து தேவையில்லையா. ஆனால் பார்த்தீங்கன்னா கீரை வளர்வதற்கு இவை இரண்டும் அவசியம்தான். இதில் வந்து சுவையும் மணமும் இருக்கிறதால் தான் மக்களால் அதிகமாக விரும்பப்படுகிறது. இருந்தாலும் இதன் சாகுபடி குறைந்த பரப்பளவிலேயே வந்து இருக்கிறது. மற்றது ப பார்த்தீங்கன்னு சொன்னால் வீட்டிலேயே வந்து கூட இந்த மைக்ரோ கீரைகளை வந்து வளர்க்க முடியும். கண்ணாடியிலான கொள்கலன் அல்லது வந்து தொட்டியில் வந்து மைக்ரோ கீரைகளை வந்து வளர்க்கலாம். விதைகளை ஆறு முதல் எட்டு மணி நேரம் ஊற வச்சதுக்கு பிறகு வடிகட்டி கொள்ளணும். இந்த விதைகளை வந்து தொட்டியில் வந்து விதைத்தால் அடுத்த அஞ்சு நாட்களில் வந்து முளைக்க தொடங்குமா. அதற்கு பிறகு இரண்டு வாரத்திலேயே வந்து இவற்றை வந்து அறுவடை செய்யலாம். அதிக ஊட்டச்சத்துக்கள் நிறைந்து இருக்கிறதால வந்து மைக்ரோ கீரைகள் வளர்ந்து அதனுடைய பயனை வந்து நம்ம பெறலாம். இதை வந்து வெகு விரைவாக வந்து குறைந்த செலவில் நம்மளால் வந்து வளர்க்க முடியும். அடுத்தது உடல் எடையை வந்து இழக்க விரும்புகிறவங்க வந்து குறைக்க வந்து விரும்புகிறவங்க தினம் வந்து அவங்களுடைய உணவு பட்டியலில் இதை வந்து ஒரு சிறிய அளவாக சேர்க்கலாமாம். இது நோய் வருவதை வந்து தடுக்குமாம். இவற்றில் உள்ள புத்தம் புதிய வந்து சக்தி வாய்ந்த இரத்த சுத்திகரிப்பானாக வந்து செயல்படும்னு சொல்லப்படுகிறது. வெந்தயக்கீரையில் வந்து இரும்பு சத்து வந்து அதிகமாக இருப்பதால் வந்து இரத்த சோகை வந்து குணமாகிறதாம். மற்றது வந்து சிவப்பு முட்டைக்கோஸ், கொத்தமல்லி, முள்ளங்கி போன்ற மைக்ரோ கீரைகளில் வந்து முதிர்ந்த கீரைகளை விட நாற்பது மடங்கு அதிக அளவு சத்துக்கள் இருப்பதாகவும் ஆராய்ச்சியாளர்கள் கண்டறிந்திருக்கிறாங்களாம். மைக்ரோ கீரைகள் இரண்டு மூன்று வாரங்களில் வந்து அறுவடை செய்யப்படுறதால அவை வளரும் மண்ணுக்கு வந்து பூச்சிக்கொல்லிகள் பயன்படுத்த தேவையில்லை. ஆனால் இது வந்து ரசாயனம் இல்லாத மிகவும் ஆரோக்கியமான கீரைகள் என்றதால நம்பி வந்து உட்கொள்ளலாம் என விவசாயிகள் வந்து சொல்கிறாங்க. இன்றைய கிறிஸ்டியில் வந்து நாங்கள் பார்த்துருந்தது மைக்ரோ கீரைகளை பற்றி பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றொரு கிறிஸ்டின் வேலைக்கு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.